வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஆக்சுவலி ஏன் மைக்கை கையில் எடுத்துக்கிட்டேன்னா, இப்போ இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அந்த ரெக்கார்ட் பண்ண வீடியோ எல்லாமே இந்த பேட்ரி இல்லாததுனால, இங்கே பாருங்க இப்போ தான் சார்ஜ் ஆகுது, பேட்ரி இல்லாததுனால ஒரு அரை மணி நேரமாக பேசிகிட்டு இருந்தேன். கட் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பேசினேன். மொத்தமாக வந்துட்டு எல்லாம் போச்சு. பத்து நிமிஷத்துக்கு மேலே ரெக்கார்ட் பண்ணி போச்சு. பத்து நிமிஷம் வீடியோ எடுக்கணும்னா நான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்துட்டு உட்காரணும். அந்த என்ன டீட்டெயில் எடுத்துக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து தான் பண்ணுவேன். அது பார்க்க முடியல, அதனால தான் கையில் எடுத்துட்டேன். இந்த மாதிரியே பார்த்துக்கலாம், ஏன்னா வாய்ஸும் கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக கேட்கும் அப்படின்றதுக்காக தான். சரி, ஓகே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிள். செவன் டேஸ் அப்ளிகேஷன்காரன் வீட்டுக்கு வருவானா வரமாட்டானா அப்படின்றத தான் சின்ன விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். நம்ம ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த வந்துட்டு கேட்டு வந்துருங்க. நான் வந்துட்டு ஆல்ரெடி காலையில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நான் வந்துட்டு நெட் பேங்க் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், net net band net band use பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இது ஒன் ப்ளஸோட தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். செம்மையாக இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதனோட லிங்க் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா ட்ரை பண்ணிக்கோங்க. நான் வாங்கி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் அப்படின்றது ஒன் இயர் அபோவ் இருக்கும், ஆனால் ஒன் அண்ட் ஆஃப் இயர் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரிபிள் நைன் சம்திங் தான் நான் வாங்கினேன். நான் இது ப்ராடக்ட் வேணுமா கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஹெட்ஃபோன் அப்படின்றது தேவைப்படும். இது நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. நான் இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, நல்லா சார்ஜும் நிற்கிது, சூப்பராக இருக்குது. சார்ஜ் போட்டிங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்லாம் இதில் இருக்குது. சீக்கிரமாக சார்ஜ் அப்படின்றது ஆயிடுது. உங்களுக்கு தேவைன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, லிங்க் இருக்குது. சரி, ஓகே. அதாவது நீங்கள் loan app loan app loan application reviews இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட லோன் ஆப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேங்கிங்கு, ஃபைனான்ஸு, இந்த சிபில், மற்றபடி வந்து கவர்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய அப்டேட்டிங்கு, R B I சொல்லக்கூடிய அப்டேட்டிங் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய வந்துட்டு விடி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சேனலோட லிங்க்குமே கீழே கொடுத்துருக்குறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு சேனல்லையும் நான் வீடியோ போட்டேன்னா நம்மளுடைய வந்துட்டு வாட்ஸ்அப் சேனல் டெலகிராமில் தான் போஸ்ட் பண்ணுவேன். அதனுடைய லிங்க்கும் கீழே இருக்குது, மறக்காமல் இதிலெல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செவன் டேஸ் அப்ளிகேஷன்காரன், அதாவது சுருக்கமாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. சுருக்கமாக சொல்லணும்னா வரமாட்டான், வர முடியாது. ஏன் வர முடியாது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஒருத்தன் ஒரு வீட்டில் போய் திருடுறான், ஒரு வீட்டில் திருடிட்டு வந்துடுறான். அந்த வீட்டுக்கு திரும்பவும் அவன் போகணும்னா எப்படி போவான்? இவன் வந்துட்டு ஒரு திருடன். திருடன் எப்படி ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு, ஏய் நான் உங்ககிட்ட திருடன காசை இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன், அந்த காசை ஒழுங்கா கொடு அப்படின்ற மாதிரி கேட்பான். கண்டிப்பா அதுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது கிடையவே கிடையாது. அதனால வந்துட்டு தயவு செய்து இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன்காரன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற போட்டோ கொடுக்குறான், அந்த போட்டோ கொடுக்குறான், இந்த போட்டோ கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி நினைச்சு பயப்படாதீங்க. சரி, ஒரு சிலருக்குலாம் பக்கத்து வீட்டுல வந்து நிக்கிற மாதிரிலாம் போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த போட்டோ நல்லா உத்து பாருங்க. அந்த பக்கத்து வீடு, பக்கத்து சந்து, இல்லை வந்துட்டு அந்த ஊரு, அங்க இருக்கிற போட்டோஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்துட்டு கூகுள் ஸ்ட்ரீட் வியூ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் மூலியமா எடுத்தது தான். ஸோ தயவு செய்து இந்த மாதிரிலாம் இவன் சொல்றான், அதை சொல்றான், இதை சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிடாதீங்க. ஏன்னா இவனுங்க முழுக்க முழுக்க வந்துட்டு டுபாக்கூர். இவனுங்க என்னென்ன டெக்னிக்கல், அதாவது டெக்னாலஜியில் என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி தான் நம்மள்ட்ட பணம் அப்படின்றது புடுங்கிட்டு இருக்கானுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், இதெல்லாம் சொன்னால் நம்பாதீங்க. அப்போ இவன் வீட்டுக்கும் வரமாட்டான், சிபில் ரிப்போர்ட்டிங்கும் கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம், இவங்கிட்ட லோன் எடுத்து கட்டாமல் விட்டுட்டா இவனே ஒரு ஃப்ராடு தானே அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். தயவு செய்து இந்த மாதிரி வில்லங்கமாலாம் யோசிக்காதீங்க. இவன் ஒரு மோசடிக்காரன், இவனே ஒரு தப்பானவன். இந்த தப்பானவன் எந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்பான்? இவனும் தப்பான பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றதான் வச்சிருப்பான். அப்போ இந்த தப்பான பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நீங்க சரியா ஒரு பேங்க் அக்கௌண்ட் ப்ராப்பரா கேஒசி டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறீங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்றதை சைபர் செக்யூரிட்டி தரப்பு வந்து நோட் பண்ணுவாங்க. தப்பான அக்கௌண்ட்ல இருந்து என்ன இங்க பணம் போயிட்டு இருக்கு அப்படின்றது இரும்பு திரை படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அக்கௌண்ட் எல்லாம் இவனுங்களாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பானுங்க. அதுக்காக தான் சொல்றேன், தயவு செய்து இவனுங்களை பழி வாங்குறதா நினைச்சு இவனுங்கள்ட்ட போய் லோன் எடுத்து நீங்க உங்களுடைய டீட்டெயில் அப்படின்றத அவங்கள்ட்ட கொடுக்காதீங்க. ஒரு சிலர்லாம் இன்னும் ட்ரிக்ஸாலாம் யோசிப்பாங்க. என்னன்னா வந்துட்டு ஆஹ் இது பு நம்ம மொபைல் நம்பரை புதுசு, மொபைல் புதுசு, கான்டாக்ட் நம்பர் புதுசு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதுசாக கொண்டு போயிட்டு லோன் எடுப்பாங்க. ஆனா என்னதான் இவங்க மொபைல் நம்பர் கான்டாக்ட் இதெல்லாம் புதுசு புதுசாக கொடுத்தாலும் இவங்க கொடுக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் ஒன்று கொடுப்பாங்க, இல்லை ரெண்டு கொடுப்பாங்க, மூணு கொடுப்பாங்க, அவ்வளோதான் கொடுக்க போறாங்க. ஆதார் கார்டு பேன் கார்டுலாம் ஒரே ஆதார் கார்டு பேன் கார்டு தான் கொடுக்க போறாங்க. மற்றவங்களது யாராவது கொடுத்தாங்கன்னா அது இன்னும் பிரச்சனையாயிடும். ஸோ இவங்ககிட்ட போகிறதே ஒரு பிரச்சனைனா மற்றவங்க ஆதார் கார்டை நம்ம ஆட்டை போட்டு நம்ம கொடுத்தோம்னா ஃபோட்டோ எடுக்கல, அதில் மாட்டிப்போம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதனால நான் இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட வந்துட்டு எட்டு வருஷமா இருக்கிறேன். இந்த மாதிரி லோன் பிரச்சனையை பற்றி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆறு ஏழு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் ஸோ தயவு செய்து என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்றேன், எவ்வளோ பேர் இந்த மாதிரி அவனே பழி வாங்குறதா நினச்சி இவங்க போய் மாட்டியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இன்னும் நிறைய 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 பேர் என்ன செய்றாங்கன்னா, இவன் வந்துட்டு ஜென்யூனா சிபில்ல இருக்கான், இவன் வீட்டாண்ட வந்துட்டான் அப்படின்ற மாதிரி நினைச்சு பணம் அப்படின்றத வந்துட்டு பயந்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இவன் சிபில்ல கிடையாது, அதை அட்வான்டேஜா நினைச்சுக்கிட்டு இவனை போய் வந்து ஏமாத்தா நினைச்சு இதுல லோன் எடுக்காதீங்க. அண்ட் அதே போல வீட்டுக்கெல்லாம் வரமாட்டான், அதையும் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு ஸோ தயவு செய்து இவன் வரமாட்டான்னு நினைச்சு இதுல லோன் எடுக்காதீங்க. மேற்கொண்டு இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷனை பற்றின வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. செவன் டேஸ் அப்ளிகேஷன்லேருந்து வெளியில வரதுக்கான வீடியோ நான் ஆல்ரெடி மேக் பண்ணி அதை இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்கிறேன். மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். ஸோ வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. பாய்.